Hi Kallikkaatu Kuyil friends, நம்ம மாடி தோட்டத்தை ஓரளவுக்கு நான் வந்து க்ளீன் பண்ணி வாஷெல்லாம் பண்ணி விட்டுட்டேன். மாடி தோட்டத்தை பெரும்பாலும் கிச்சன் கார்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சமையலுக்கு தேவையான காய்கறிகள் நமக்கு கிடைக்கிது. அதே மாதிரி நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்களையே நம்ம விதையாக எடுத்து பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி என்னோடய கிச்சனில் இருக்கக்கூடிய சில பொருட்களை தான் எடுத்து நான் விதைக்க போகிறேன். கிச்சன் கார்டனில் கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்களையே விதைகளாக வச்சுக்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி என்னெல்லாம் நான் விதைக்க போகிறேன் பார்க்கலாமா? வெந்தயம் எடுத்துட்ருக்கேன். கொத்தமல்லி கொத்தமல்லி வந்து இன்றைக்கி விதைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே நல்லா ரெண்டாக உடச்சி ஊற வச்சு வச்சுருக்கேன். வெங்காயம், இந்த வெங்காயம் எதுக்காக, இந்த வெங்காயத்தை நட்டு உனக்கு வந்து சமையலுக்கு போதுமாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. உண்மையில் இந்த வெங்காயம் வந்து பூச்சி விரட்டியாக பயன்பட போகுது. யாருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அடுத்து முளைச்சி போன உருளைக்கிழங்கு, கொஞ்சம் காற்று புகாத இடத்துல உருளைக்கிழங்கை வாங்கி வச்சிங்க அப்படின்னா வாய் கொளருது இல்லைங்களா, உருளைக்கிழங்கு ஓகேவா. இந்த உருளைக்கிழங்கு வாங்கி வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி முளைச்சி போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா சோம்பு, சோம்பு கீரை ரொம்ப நல்லது. இது வந்து பயன்படுத்தின புதினா இலைகளை எடுத்துட்டு கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. காலை நேரத்தில் நட வேண்டாம். காலையில் வாங்கிட்டு வந்தீங்கனாலும் நீங்கள் கீரையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுட்டு மாலை நேரத்தில் நீங்கள் நட்டிங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக வந்துடுவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து கொத்தமல்லியை நம்ம விதைச்சிடலாம். இதான் மண்கலவை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். புது மண்கலவை நல்லா கைகளால் பெசரி விட்டு கொஞ்சம் மண் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மண்ணை வந்து அப்படி லேசாக வந்து ஒதுக்கிக்கோங்க. நீங்கள் பரவலாக விதைச்சாலும் சரி, இந்த மாதிரி கோடு போட்டு விதைச்சாலும் சரி. நான் ஒரு க்ரோ பேக்கில் வந்துட்டு கோடு போட்டு விதைக்கிறேன், ஒரு க்ரோ பேக்கில் வந்துட்டு பரவலாக விதைச்சி காட்டுறேன். காலையிலேருந்து ஊனியிருக்காங்க. கொஞ்சம் அடர்த்தியாகவே போட்டுக்கலாம். அப்போ தான் வந்துட்டு செடி வந்து சரியாமல் நமக்கு வந்து கொத்தமல்லி கீரைகள் வந்து கிடைக்கும். கொஞ்சம் அடர்த்தியாகவே போட்டுக்கலாம். அப்படியே லேசாக மூடி வைங்க. தண்ணி தெளிச்சுக்கலாம். பூவாளியில் தெளிங்க. நான் வந்து கடைசியாக எல்லாம் விதைச்சிட்டு தெளிக்க போகிறேன்.
இங்கேயும் கொத்தமல்லி தான் நான் விதைக்க போகிறேன். ஏன் வந்து கொத்தமல்லி கீரைக்காக நான் காட்டில் இருக்க செம்மண் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, வீட்டில் தோட்ட மண் எடுக்கிறப்ப எனக்கு என்னாச்சு, நிறைய களைச்செடிகள் அதில் வந்துட்டாங்க. இதில் வந்து பரவலாக போட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் கொத்தமல்லிக்கு வந்து மண்கலவை ரெடி பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா கம்போஸ்ட் அல்லது மண்புழு உரம் எடுத்துக்கோங்க. மாட்டு சாண உரம் கொத்தமல்லிக்கு செட் ஆகலை. ஏன்னா மாடுகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேயறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய அந்த சீத்தமுள் நிறைய விதைகளை வந்துட்டு உணவாக உள்ளுக்குள்ளே போயிடும். ஸோ அதெல்லாம் என்னாகும் அப்படின்னா, அந்த மாட்டு சாண உரத்தை நான் வந்து போட்டப்ப எனக்கு அது அப்படியே வந்து களைகள் நிறைய வந்துட்டப்ப இந்த கொத்தமல்லியோடைய முளைப்பு திறன் வந்து எனக்கு அதிகமாக எடுக்க முடியல. ஏன்னா கொத்தமல்லி வர்றதுக்குள்ளேயே எல்லா களைச்செடிகளும் வந்துடுவாங்க. ஏன்னா கொத்தமல்லி வந்துட்டு முளைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பதினான்கு நாட்கள் பக்கத்தில் ஆகும். அப்படியே லேசாக வந்து மூடி விட்டுருங்க. இதுக்குமே நான் தண்ணி அப்புறம்தான் வந்து விட போகிறேன், உடனே விட்டுருவேன். அடுத்து இப்போ வெந்தயக்கீரை, வெந்தயம் தான் விதைக்க போகிறோம். வெந்தயம் வந்துட்டு வெரி ஃபாஸ்ட் க்ரோயிங், ரொம்ப சீக்கிரமே வந்து முளைச்சி வந்துடுவாங்க வெந்தயம். எனக்கு மாடி தோட்டத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாருங்கள், பக்கத்தில் நல்ல அடர்த்தியான மரங்கள்லாம் இருக்குது. நம்ம தோட்டத்துக்கு சேர்ந்தவங்க கிடையாது, பக்கத்து தோட்டத்தில் அவங்களுடைய மரங்கள். சரி, அதுக்கும் இப்போ வெந்தயம் விதைக்கிறதுக்கு என்னமா சம்மந்தம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அந்த மரங்களில் நிறைய எலிகள் ஏறி எனக்கு வந்துட்டு வந்துடுவாங்க. அணில், எலி. சரி, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பழமரங்கள் இருக்குது. மணத்தக்காளி பழம் கிடைக்கும், கொய்யா மரம் இருக்குது. இந்த பழங்களுக்காக அந்த எலி என்ன பண்ணுது அப்படின்னா, அணில் எலி எல்லாம் தான் வந்துட்டு ஒழுங்காக சாப்பிட்டுட்டு ஊட்ட பார்த்து போனால் பரவாயில்ல. எல்லாம் என்ன பண்ணோன்னா, இந்த வெந்தயம் வந்து சூப்பராக முளைச்சி வந்திருக்குங்க. இந்த வெந்தயத்தை மெத்த மாதிரி ஆக்கி அது மேலே படுத்துரும். நல்லா அடர்த்தியாக சும்மா கும்முன்னு வருவாங்க. எல்லாம் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு போயிடும். ஸோ நான் அதனால தான் ஒரு ஐடியா பண்ணேன். என்ன ஐடியா அப்படின்னா, இந்த வெங்காய வாசத்துக்கு அணில் வராது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இந்த தடவை ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ இங்கே வந்து வெந்தயம் விதைச்சிட்டேன். சைடில் வந்துட்டு வெங்காயத்தை நட்டு வச்சிடலான்னு ஒரு ஐடியா எப்படி நம்மளை யாரும் ஏமாற்ற முடியாது அப்படின்னு ட்ரை பண்ணுறேன். வெங்காயத்தை ஒதுக்கி விட்டுட்டு வெந்தயத்தில் படுக்க போதோ என்னன்னு தெரியல இந்த அணில். பார்ப்போம். இப்போ வெங்காயத்தை வந்து சைடில் விதைச்சிருக்கேன். மையத்தில் வந்துட்டு வெந்தயக்கீரையை விதைச்சாச்சு. சோம்பு கீரை பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாகற்கன்று கீழே தரையிலேருந்து கொண்டு வந்து நான் நட்டு வச்சேன். இங்கே வந்து நான் ஊடும் பயிராக தான் நட போகிறேன். ஏன்னா ஒரே ஒரு பாகற்கன்று தான் நான் நட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஊடு பயிராக கீரைகள் நம்ம வந்து விதைக்கும் பொழுது நமக்கு வந்து ரெண்டு விதத்தில் மூடாக்காக இருப்பாங்க இவங்க. இயற்கை மூடாக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா. இந்த கீரைன்னா வந்து கொடி ஓடலை. ஸோ சோம்பு கீரைகளை பரவலாக தான் தெளித்து விட போகிறேன். போர் மோட்ரு வருமாட்டிருக்கு. போர் மோட்ரு எங்கள் வீட்டுக்காரர் ஆன் பண்ணிட்டாராட்டிருக்கு, நான் கேட்டிருந்தேன். இந்த சோம்பு கீரை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து விதைச்சிக்கோங்க. புளிக்குழம்புக்கு இந்தாம்மா விசுக்கு விசுக்குன்னு சத்தம் போட்டுட்டு ம் அங்கே கடை கொஞ்ச நேரம் புளிக்குழம்பு வைக்கிறப்ப கறிக்குழம்பு வைக்கிறப்பெல்லாம் கொத்தமல்லியை தூவுற மாதிரி கட் பண்ணி தூவி விட்டீங்க அப்படின்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அந்த விதைகள் தெரியாமல் மூடி விட்டுருங்க. இந்த மாதிரி ஊடு பயிர் வைக்கிறப்ப அந்த மெயின் பிளான்ட்டும் நல்லா சூப்பராக வளரும். என்ன தான் ட்ரிப்ரிகேஷனில் தண்ணி வந்துக்கிட்டு இருந்தாலும் நம்ம வந்து மாதிரி கீரைகள் நடும் பொழுது கொஞ்சம் வாட்டர் ஸ்ப்ரே மாதிரி பண்ணி விடணும். ஸோ எல்லா விதைகளையும் நான் வந்து நட்டு விட்டுட்டு வந்து வாட்டர் ஸ்ப்ரே கொடுக்கலான்னு இருக்கேன். உருளைக்கிழங்கு நட்டுடலாம். அதுக்கு முன்னாடி ஏற்கனவே நட்ட விதைக்கிழங்கு ஒன்று இருக்குது, அதையும் நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு முறை வந்து உருளைக்கிழங்கு நான் நட்டு வச்சுருந்தேன், பதியம் போட்டிருந்தேன். ஸோ அதை நம்ம தனியாக இப்போ பிடுங்கி வேறு தொட்டிக்கு வந்து மாற்றிடலாம். பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு இந்த மிளகா நல்லா அடர்த்தியாக இருக்கிறதுனால நமக்கு வந்துட்டு இவங்க அப்படியே சன்லைட் கிடைக்காம வளைஞ்சு போயிட்டாங்க. இந்த க்ரோ பேக்கில் பாதி மண்ணு தான் நான் கொட்டி வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உருளைக்கிழங்கை பொறுத்த வரைக்கும் அது நல்லா பெருசாகி பூக்க பூக்க நம்ம மண்கலவை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ ஆரம்பத்தில் ஒரு பாதி க்ரோ பேக் மட்டும் நீங்கள் ஃபில்லப் பண்ணுங்கள்.
இப்போ சன்லைட்டு உங்களுக்கு வந்துட்டு கிடைக்க போகுதுங்கிறனால இவங்க நேராக வந்து வந்துடுவாங்க. அடுத்து இந்த விதைக்கிழங்குகளை நம்ம நட்டரலாம். ஒரு க்ரோ பேக்கில் வந்துட்டு நான் ஒரு இரண்டு கிழங்குகள் நடலான்னு இருக்கேன். ஒரு கிழங்கை கட் பண்ணியிருக்கேன். சும்மா அப்படியே லேசாக மூடி விட்டுருங்க. இவங்க நாலு பேரையும் ஒரே க்ரோ பேக்கில் தான் நட போகிறேன். முளைச்சி வந்த பிறகு தேவைப்பட்டால் நம்ம வேறு க்ரோ பேக்குக்கு மாற்றிக்கலாம். அந்த முளைப்பை மூடி இது பண்ணி விட்ருங்க, மண்ணை மூடி விட்ருங்க, முளைப்பை மூடுற மாதிரிக்கு. எங்கே இருந்தோ தண்ணி வர சத்தம் கேட்குது இல்லைங்களா? ஷவரில் தண்ணி வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ நம்ம விதை நட்ட க்ரோ பேக்லெல்லாம் அந்த ஷவரில் தண்ணி விட்டுறலாம். லேசாக பூவாளின்னா என்ன பெட்டராக இருக்கும். ரொம்ப ஃபோர்ஸாக விட்டீங்க அப்படின்னா அந்த விதைகள்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். அந்த கடைசி க்ரோ பேக்கில் தான் வந்துட்டு நான் புதினா நட போகிறேன். அங்கே தண்ணி எட்ட மாட்டேங்குது, பார்க்கலாம். இந்த இங்கே தான் வந்து சோம்பு கீரை நட்டிருக்கோம். ஸோ நம்ம இந்த தண்ணியை வச்சு வந்து புதினா நட்டுக்கலாம். முதல்ல மண்ணை நனைச்சிக்கலாம். சின்ன சின்னதாக துளைகள் இட்டுக்கோங்க. எவ்வளோ நெருக்கமாக வேணால் விட்டுக்கலாம். ஒரு விரல் நீளத்தில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு புதினா குச்சிகளை வந்து நம்மளால் நட முடியும். நீங்கள் இதுக்காக ஸ்பெஷலாக எந்த விதைக்கும் அலைய வேண்டாம். நம்ம வீட்டுக்கு வந்து புதினா துவையலுக்காக ஒரு புதினா கட்டு மார்க்கெட்டில் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா அதை அப்படியே கீரைகளை மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் விதைக்க வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஃபுல்லாக வேராக இருக்கிறதுனால நான் அப்படியே வந்து இப்படி கீழே போட்டுக்கிறேன், க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லா குழிகள்லையும் இப்படி நட்டு விட்ருங்க. நீங்கள் கீரைகளை வந்து ஆஞ்சி எடுக்கும் பொழுது இப்படி தலைகளாக நட்டிங்க அப்படின்னா வராது. இந்த பக்கம் கீரைகள் வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி தான் நடணும். நட்டரலாம். நட்டாச்சு. முன்னாடியே நம்ம தண்ணி தெளிச்சிருந்தாலும் நட்ட பிறகு கொஞ்சம் தண்ணி தெளிங்க. ஒரு காதல் என்பது என் கண்ணில் உள்ளது. எல்லாம் அமுத்தி விட்டுருக்குமான்னு பார்த்துக்கோங்க. பாருங்க, இந்த கார்னரில் நான் வச்சுருக்கேன். அங்கிட்டிருந்து அணில் வந்தது அப்படின்னா அந்த புதினா வாசத்துக்கு அணில் வந்து கிட்ட வராது அப்படிங்கிறனால இந்த கார்னரில் புதினா செடியை வச்சுருக்கேன். இவங்க நல்லா முளைச்சி வந்த பிறகு கட் பண்ணி மற்ற செடிகளில் ஊடுபயிராக நம்ம நட்டரலாம். ஒரு வழியாக இப்போ வந்துட்டு நம்ம நம்ம கிச்சனில் கிடைச்ச சில பொருட்களை வச்சு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கிச்சன் கார்டனுக்கு தேவையான விதைகளை எடுத்து அழகாக நட்டு வச்சுருக்கோம். ஸோ இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக வளர்றாங்க அப்படிங்கிறத அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அப்டேட்டில் நாம் பார்க்கலாம். Okay friends, thank you.
Subscribe, bell button click பண்ணுங்க.